உழவார பணி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இருக்க க்ளீன் பண்ணுற வேலைகளை செய்கிறது, இந்த வேலைகளை போய் செய்யுங்க. உங்களுடைய இந்த அவயோகம் அப்படிங்கிற சூரியன் அவயோகி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் பார்க்குற எல்லாருமே ரொம்ப யோகமாக இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், ஏன் இந்த சோகம், எனக்கு யோகமே இல்லையா, நான் ரொம்ப அவயோகமான ஆள் அப்படின்ற மாதிரியான கவலை நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு இந்த கவலை இருக்குங்க. நான் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுங்க, இந்த யோகமாக இருந்தாலும் சரி அவயோகமாக இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு மனித ஜனனத்தில் பிறப்பில் எல்லாருக்குமே இருக்குங்க. இது இதைத்தான் வந்து ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா யோகி அவயோகி அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யோகி அப்படின்னும் போது ஒரு கிரகம் யோகியாகவும் ஒரு கிரகம் அவயோகியாகவும் எல்லாருக்குமே இந்த பிறப்பில் உண்டு. இந்த யோகி அவயோகி ஜாதகத்தில் எப்படிங்க பிரிக்கிறாங்க? ஏன்னா வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து எனக்கு இந்த யோகியை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு இந்த அவயோகை பற்றிலாம் தெரிய வேணாங்க, எனக்கு ஏன் கஷ்டம், நான் எப்படி வெளியே வரணும், அது மட்டும் எனக்கு ப பரிகாரமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அப்படி சொல்கிற ஆளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் அவயோகியின் தசா புக்தி அந்தரம் பிரத்யந்தரமாகவோ இல்லை. இதில் இன்னொரு விஷயம் சூக்ஷமம் பார்த்துங்க, நல்லா கேளுங்க, கடைசி வரைக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக கேளுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஒரு புரிதல் அப்படின்னு வரும். ஏன்னா கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணி போயிட்டு மறுபடியும் எனக்கு கஷ்டம் கஷ்டம்னா எப்படிங்க கஷ்டம் தீரும்? ஏன்னா யோகியை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், அவயோகியை பற்றியும் தெரிஞ்சுக்கணும். கஷ்டம்னும் போது அவயோகிய அவயோகிக்கு உண்டான ஒரு சில விஷயங்கள் நடக்கும். நமக்கு பரிகாரம் அப்படின்னும் போது எல்லாருக்கும் ஒரு பரிகாரம் வேணும் இல்லை, நன்மையான ஒரு விஷயம் தெரியணும் இல்லையா? அதுதான் யோகி அப்படிங்கிற கிரகத்தின் தசாபுக்தி அந்தரமோ அல்லது யோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்குங்க. எப்படி அவயோகி நட்சத்திரம்னு ஒன்று இருக்கோ அதே மாதிரி யோகி நட்சத்திரம் அப்படின்றதுக்கும் ஒரு நட்சத்திரம் உண்டு. ஒரு அவயோகி நட்சத்திரத்தில் நின்று தசாபுக்தியை நடக்கும் காலங்களோ ஒரு கிரகம் நின்று தசாபுக்தி நடத்தும் கால காலங்களிலும் பிரச்சனையை ஜாதகர் சந்திப்பார். அதே மாதிரி திடீர்னு சாதாரணமாக இருந்தாங்க அந்த பையன், ஒரு மெக்கானிக் ஷெட் வச்சுட்டு இருந்தாருங்க, இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய ஆள் ஆகிட்டாருங்க. சாதாரணமாக ஒரு என்கிட்ட தாங்க வேலை செஞ்சான், இன்றைக்கி பார்த்தோன்னா மிகப்பெரிய முதலாளி ஆகிட்டாங்க. சாதாரணமாக இங்கே தாங்க ஒரு பையன் வந்து கூலி வேலை செஞ்சிருந்தாங்க, அவன் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யோகியின் கிரகத்துலேயோ இல்லை யோகியின் கிரகத்தின் தசாபுக்தி அந்த ஷார்ட் டைமில் இப்படிங்கிற நேரத்தில் தூக்கிட்டு போயிடுங்க. சரிங்க, தசாபுக்தி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்கிறீங்களா? அப்போது அது வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ணுறதுக்கு பதில் இந்த வீடியோவை முழுசாக பார்த்தீங்கனாலே இந்த யோகியின் நட்சத்திரங்களையும் யோகியின் கிரகத்தையும் எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது அப்படிங்கிற சூக்ஷ்மத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே உங்கள் வாழ்க்கை முன்னேறும் இல்லைங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏன்னா மொத்தம் யோகி நாம யோகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நாம யோகம் அப்படின்னாலே இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரியே இருபத்தி ஏழு நாம யோகங்கள் உள்ளன.
தசாபுக்தி அந்தரம் சூக்ஷமம்னு ஒரு பக்கம் அது பாட்டுக்கு வேலை செய்யும். ஒரு ஜாதகர் ஜனன நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தார் அப்படிங்கிற மாதிரி எந்த நாம யோகத்தில் பிறந்தார் அப்படிங்கிறதும் உண்டு. ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் ஒரு கிரகம், அதாவது ஒரு நட்சத்திரம் யோகி நட்சத்திரமாகவும் ஒரு நட்சத்திரம் அவயோகி நட்சத்திரமாகவும் வேலை செய்யும். அவயோகி நட்சத்திரத்தின் கிரகமே அதிபதியே அவயோக கிரகமாகவும், யோகி நட்சத்திரத்தின் அதிபதியே யோக கிரகமாகவும் அந்த தசாபுக்தி காலத்தில் நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்கள். சரிங்களா? இது நல்லா புரிஞ்சுக்கிறங்க. கண்டிப்பாக வீடியோ முழுசாக பாருங்கள். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு உண்டான ஒரு ஒரு விஷயமா வரப்போகுது. இந்த இருபத்தி ஏழு நாம யோகங்கள் இருக்கு இல்லையா, ஒரு ஒரு நாம யோகத்திற்கும் எந்த கிரகம் யோகி எந்த கிரகம் அவயோகின்னு நான் சொல்ல போகிறேன். எந்த மாதிரியான சிறு பரிகாரங்களை செய்து நம்ம ஒரு நல்ல விஷயங்களை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டு அனுபவிக்க போகிறோம் அப்படின்றதும் ஒரு ஒரு வீடியோவாக தனித்தனியாக நான் சொல்கிறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. சரிங்களா? சூலம் நாம யோகம். சூலம், சூலம்னால யாரு ஞாபகம் வருவான்? சூலம், திரிசூலம், மகாவிஷ்ணுவா சிவபெருமானா? சிவபெருமான், பைரவர், கால் பைரவ், ஜெய் கால் பைரவ், சூலம் நாம யோகம். கரெக்டுங்களா? இந்த சூலம் நாம யோகத்தில் பார்த்தீங்கன்னாலே விசாக நட்சத்திரம் யோக நட்சத்திரமாகவும், அதாவது குருவே யோகியாகவும், கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிற சூரியனின் நட்சத்திரமே அவயோக நட்சத்திரமாக, சூரியனே அவயோகமாக இந்த ஜாதகருக்கு வருவார். சூரியன்னா யாருங்க? அப்பாவே அவயோகிங்க. அப்பா மூலியமாக பிரச்சனை, முதலாளி மூலியமாக பிரச்சனை இந்த ஜாதகர் அனுபவிப்பார். அது மட்டும் இல்லைங்க, இவர் தான் பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் சிவன் கோயில் சுற்றிட்டு இருப்பார். சிவன் கோயில் போகிறது நல்லது தான். அங்கே போயிட்டு அங்கே இருக்கிற சமூக பணி, உழவார பணி அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அங்கே இருக்க க்ளீன் பண்ணுற வேலைகளை செய்கிறது, இந்த வேலைகளை போய் செய்யுங்க. உங்களுடைய இந்த அவயோகம் அப்படிங்கிற சூரியன் அவயோகி அப்படிங்கிற ஒரு விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு தான் பாருங்கள், சூரிய தசா புக்தி அந்தரம். சூரியனாலே அந்த ஆத்மா வந்து விளையாடணும். சூரியனும் அவயோகியாக வரக்கூடாது. அப்போது ஆத்மாவே ஒரு சில ஒரு சில கர்மங்களை தாங்கி வரக்கூடிய ஆத்மாவாக வந்து மாட்டிக்கிறோம். சூரியன் அவயோகியாக வரக்கூடாது. அப்போது அந்த சூரியன் அப்படிங்கிற அப்பா கிட்ட மரியாதையாக நடந்துக்கிறது, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது, அப்பாவுக்கு திட்டாமல் மனதளவுலையும் திட்டாமல் அவர்களை முதியோராக இருந்தால் அவரை கடைசி வரைக்கும் வச்சு பாதுகாக்கிறது, இதை மட்டும் பண்ணுங்கள். அவர் சொல்கிறத தயவுசெய்து கேட்டுக்கணும்னு அவசியமே இல்லை. அப்பா பேச்சை கேட்காத நான் சொல்ல கேட்டுக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இந்த நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு, ஏன்னா அவர் நல்லது சொன்னாலும் உங்களுக்கு கெட்டதாயிடும். ஸோ நீங்கள் குருவே யோகியாக வருவதால் உங்களுடைய கிளாஸ் டீச்சரை பிடிச்சிக்கங்க, காலேஜில் படித்தா காலேஜ் டீச்சரை பிடிச்சிங்க, ஏதாவது ஒரு நல்ல குருவை கெட்டியமாக பிடிச்சிங்க. குரு பகவானையும் தட்சிணாமூர்த்தியையும் கெட்டியமாக பிடித்து கொள்ளுங்கள். இந்த அஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைகள், பெண் குழந்தையாகட்டும் ஆண் குழந்தையாகட்டுங்க, இவர்களும் குரு. அவர்களுக்கு பாத பூஜை செய்வது, செய்து பாதத்தில் குழந்தை காலில் விழணுமா? விழணுங்க. நீங்கள் விழுந்து தான் பாருங்களேன், உங்களுடைய யோகி தசா புக்தி அந்தரம் நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரண பத்து பர்சன்ட் என்ன தான் ஒரு மறைவு ஸ்தானத்தில் போய் குரு மாட்டிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீங்க. குரு மட்டும் யோகியா மட்டும் வந்தான்னு வச்சுக்கலேன், உங்களோட திங்கிங், ஞானம், உங்களுடைய அறிவு, டிசிஷன் எடுக்கிறது, உங்களுடைய ஆத்ம குரு வேலை செய்யுங்க. உங்களுக்கு குரு யாராவது வருவா, ஆத்ம குரு செம பாசிட்டிவாக வேலை செய்யும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு காலில் விழுந்து கும்பிட்றது, குழந்தைங்க வந்து ஒரு கடின ஒரு கஷ்ட ஜீவனம் பண்ணுறவங்ககிட்ட ஒரு குழந்தை பிறந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அந்த குழந்தைகளுக்கு போய் உதவி பண்ணுறது, குருமார்களுக்கு உதவி பண்ணுறது மட்டும் பண்ணி பாருங்க. குரு தசா புக்தி அந்தரம் யோகியாக வரும்போது மிக சிறந்த பெரும் செல்வத்தை தேடி கொடுத்து விடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, பார்த்தீங்களா நண்பர்களே, நீங்கள் பார்த்த இந்த நாம யோகத்திற்கு உண்டான ஒரு நன்மை தீமை, அதாவது யோக நட்சத்திரம், அவயோக நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான யோகி கிரகம், அவயோகி கிரகங்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இதை நம்ம ரெகுலராக நம்மளுடைய வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இப்போது ஜோதிடர்களை போய் பார்த்துட்டு ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று, நாமளே ஜோதிடர் அடுத்தவங்களுக்கு பார்க்குறோமோ இல்லையாங்க, நம்ம வாழ்க்கையை நாமளே வந்து எந்த நேரம் நல்லது கெட்டது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? முடிந்த போது, நேரம் இருக்கும்போது, பொருளாதார வசதியும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கும்போது நம்மளுடைய அஸ்ட்ரோ நிவர்த்தி இதில் வந்து வந்து நம்ம காலையில் வந்து வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம் ரெகுலராக. நிறைய வகுப்பு, பேசிக், அட்வான்ஸ், மாஸ்டர் கிளாஸ்ன்னு எடுத்துகிட்ருக்கோம். இது இல்லாமல் மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து இரண்டு மணி நேரம் நவதாரா வகுப்பு அப்படின்ற மாதிரியும் எடுத்துருக்கோம். ஏதாவது தினப்பலன் அப்படின்ற மாதிரி இருக்கும். நிறைய விஷயங்கள், நான் ஏன் பிறந்தேன்னு ஒரு கேள்வி இருக்கலாம். இதுக்கு உண்டான பதில் நீங்கள் ரெண்டு மணி நேரத்துலேயே ரொம்ப கம்மியான காசுலேயும் ப்ளஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷனையும் சேர்த்து நம்ம இலவசமாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? பட் கிளாஸுக்கு ஃபீஸ் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? இது வாய்ப்பு வசதிகள் இருக்கும்போது நீங்கள் கண்டிப்பாக சேருங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிக்கிட்டு ஜோதிட அறிவை, நம்மளுடைய பாரம்பரிய ஜோதிட அறிவை முழுமையாக பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நம்ம வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும், அமைச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு தெரிஞ்ச ஒரு, எனக்கு இறையருளால் ஒரு குரு அருளால் கிடைத்த ஒரு பொக்கிஷத்தை, ஒரு ஞானத்தை உங்ககிட்டலாம் ஷேர் பண்ணிக்கலான்றதுக்காக இந்த விஷயத்தை உங்ககிட்ட கொடுத்துறேன். சரிங்களா நண்பர்களே? நன்றி, வணக்கம், ஜெய் ஸ்ரீராம்.